வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான எள்ளு ஆட வந்துக்கிறோம். நல்லெண்ணெய் வாங்க பார்க்கும். இதுதான் ஜெசி ஆயில் மில். இந்த மில்லு தான் நம்ம வந்துக்கிறோம். இதுதான் கடை பேர். இந்த இடம் எங்கே அமைந்திக்குது பார்த்தீங்கன்னா, ஏம்பலம் டு புதுச்சேரி வில்லியனூர் ரோடு. அவங்களுக்கு தேவையான ஒரு லிட்ரு அஞ்சு லிட்டர்லாம் இருக்குது எண்ணெய். தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய். இதுதான் அந்த இடம் லொக்கேஷனு. இந்த பாலம் பக்கத்துலேயே இருக்கும் ஏம்பலம். இது நம்ம வீட்டுக்கு செஞ்ச சுத்தம் செஞ்ச எள். எள் வாங்கி கழுவி காய வச்சு நோம்பி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் இப்போ அந்த செக்கு உள்ளே போட்டு ஆட்ட போகிறாங்க பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், உள்ளே போட்டாச்சு செக்கு உள்ளே. எல்லாம் சுற்றி சுற்றி வராங்க பாருங்கள். இவர் தான் ஓனர், கடை ஓனர். இவர் தான் நல்லா ஆடி கொடுத்தாரு பாருங்கள். எள்ளு கொட்டின உடனே ஒரு ரெண்டு செகண்டில் எள்ளு தனி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வருது பாருங்கள். சல சல சலன்னு வருது பாருங்கள். நல்லா எள்ளு காஞ்சி இருந்தது. அவங்க சொன்னாங்க நல்லா இருக்குது எள்ளுன்னு. பாருங்கள், உங்கள் வீட்டில் பக்கத்தில் எங்கன்னா எள்ளு எதுவுமே செக்கு ஆட்டினா நல்லா வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. புண்ணாக்கு இந்த பாருங்கள், அதோட இதெல்லாம் ஆகுது பாருங்கள். நீங்கள் நேராக போனீங்கன்னா கூட செக்கு கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வீட்டுக்கு விளக்கு ஏற்றுற உபயோகம் அந்த எண்ணெய்லாம் இருக்குது, வாங்கிக்கலாம். புண்ணாக்கா மாறிச்சு பாருங்கள். இது அவங்க கடையில் வச்சுருக்காங்க, ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே கேனில் ஆட்டி வச்சுருக்காங்க. லூஸில் ஒரு லிட்ரு அஞ்சு லிட்ரு வேணால் கூட நம்ம வாங்கிக்கலாம். அவங்களே எள்ளுலாம் வச்சுருக்காங்க மூட்டை மூட்டையாக. எள், வேர்க்கடலை. இது ஃபுல்லாக வேர்க்கடலை மூட்டை தான். இது எல்லாம் வேர்க்கடலை. இதை பாருங்கள் வேர்க்கடலை. பாய். லாஸ்ட்டாக நாங்கள் எண்ணெய் ஆர்டர் இது தான் பத்து லிட்ரு வந்தது, இருபது இருபது. பாய், நன்றி, வணக்கம்.